அன்பு குழந்தைகளே, ஒரு அழகான மாம்பழ மரத்தைப் பற்றிய கதை இது. ஒரு காலத்தில் மீரா என்ற சுட்டிப் பெண் ஒருத்தி இருந்தாள். அவளது வீட்டுத் தோட்டத்தில் ஒரு விசித்திரமான மாம்பழ மரம் இருந்தது. அந்த மரம் தினமும் ஒரே ஒரு மாம்பழத்தை மட்டும் காய்க்கும். ஆஹா, அது எவ்வளவு பெரிய மாம்பழம் தெரியுமா? அப்படியே தங்க நிறத்தில் பளபளக்கும். பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அத்துடன் அதன் சுவையோ தேனை விடவும் இனிமையாக இருக்கும். மீரா அந்த மாம்பழத்தை பார்த்ததும், இது எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்று நினைத்துக் கொண்டாள். யாரிடமும் அதை பகிர்ந்து கொள்ள மனமில்லாமல் தினமும் அந்த மாம்பழத்தை பறித்து ஒளித்து வைத்தாள். யாருக்கும் தெரியாமல் தனியாகவே அதைச் சாப்பிட்டாள். நாட்கள் செல்லச் செல்ல ஒரு அதிசயம் நடந்தது. மீரா பறித்த மாம்பழங்களின் சுவை குறையத் தொடங்கியது. இனிமையான சுவை கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து போயிற்று. மாம்பழம் வாடியது மட்டுமல்ல, மரமும் சோர்ந்து போய் இலைகள் உதிர்ந்து மிகவும் பலவீனமாகத் தோன்றியது. மீராவுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவள் வருத்தப்பட்டாள். அப்போது அங்கே ஒரு அழகான பூதத்தான் தோன்றினான். அவன் ஒரு மாயாஜால பூதத்தான். அன்புள்ள மீரா, இந்த மரத்தின் சிறப்பு என்ன தெரியுமா? இதன் மாம்பழங்கள் மகிழ்ச்சியையும் அன்பையும் பகிர்ந்து கொள்வதற்காகவே இருக்கின்றன. நீ யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாததால்தான் மாம்பழத்தின் சுவை குறைந்து மரமும் வாடுகிறது என்று சொன்னான். பூதத்தான் சொன்னதைக் கேட்டதும் மீராவுக்கு தான் தவறு செய்துவிட்டோம் என்று புரிந்தது. அவளுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அவள் உடனே கிளம்பினாள். தான் மாம்பழத்தை பகிர்ந்து கொள்ளாத எல்லோரையும் தேடிப் போனாள். அவர்களிடம் வாடிய மாம்பழங்களைக் கொடுத்தாள். ஆம், மாம்பழம் வாடியிருந்தாலும் அவளின் மனது இப்போது அன்பினால் நிறைந்திருந்தது. அவள் பகிர்ந்து கொண்டதும் அனைவருக்கும் ஒரே மாதிரியான மகிழ்ச்சி கிடைத்தது. ஆச்சரியமாக மீரா எல்லோருடனும் மாம்பழத்தை பகிர்ந்து கொண்டதும் மாம்பழ மரத்திற்கு மீண்டும் உயிர் வந்தது. அது முன்பை விடவும் செழிப்பாக வளர்ந்தது. புதிதாக பூத்து நிறைய சுவையான மாம்பழங்களை மீண்டும் கொடுக்கத் தொடங்கியது. மீராவுக்கு பெரும் மகிழ்ச்சி. ஆம் குழந்தைகளே, பகிர்ந்து கொள்வதில் எவ்வளவு பெரிய இன்பம் இருக்கிறது பார்த்தீர்களா? நாம் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும்போது நம்முடைய மகிழ்ச்சியும் பல மடங்காகப் பெருகும். அதுதான் இந்த அற்புதமான கதையின் பாடம்.